Tamil சினிமாவை பொறுத்தவரை வெகு சிலர் மட்டும்தான் படத்தில் மட்டும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலுமே ஹீரோவாக மக்களுக்கு நல்லது பண்ணுற மனசோட இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் ஹீரோவாக நடித்தது மட்டும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் மக்களோட பேராதரவை பெற்று தமிழ்நாட்டோட சிஎம்மாவும் ஆயிருப்பார். அந்த வரிசையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஹீரோவாக நடித்து நிஜ வாழ்க்கையிலுமே எத்தனையோ பேருக்கு உதவிகள் செஞ்சு தமிழ்நாட்டு அரசியலையுமே கால் ஊன்றி நல்ல ஒரு நிலையில் இருந்தாருங்க. ஆனால் காலத்தோட கட்டாயமோ என்னமோ இன்றைக்கி அவர் இந்த மண்ணை விட்டு போயிட்டாருங்க. சினிமாவில் எத்தனையோ பேருக்கு உதவுன கேப்டன் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தமிழ் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கும் ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்காரு. அது எப்படி அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கர்நாடகாவில் பிறந்த அர்ஜுன் தமிழ் சினிமாவில் பல வெற்றி படங்களில் நடித்து ஆக்ஷன் கிங் அப்படின்னு பேர் எடுத்தவருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் ஆக்டர் கார்த்திக் நடிப்பில் வெளியான நன்றி படத்தின் மூலமாக தான் அர்ஜுன் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறாருங்க. அந்த படம் ஹிட்டாகவே தொடர்ந்து நாகம், யார், சங்கர் குரு, ஜெய்ஹிந்த், சேவகன், செங்கோட்டைன்னு பல வெற்றி படங்களில் நடித்தாருங்க. ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர்னு பன்முக திறமையோட தமிழ் சினிமாவில் வளம் வந்துட்டு வர்றவர் தான் அர்ஜுன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் டூ அப்படிங்கிற படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி அவரே அதை டைரக்டும் பண்ணி ஹீரோவாகவும் நடித்தாருங்க. இப்போ த டாப் ஹீரோஸோட படங்களில் முக்கிய கேரக்டரில் நடிச்சிட்டு வராரு. லாஸ்ட்டாக தளபதி விஜயோட லியோ படத்தில் நடிச்சிருந்தாரு. இப்போ தல அஜித்தோட விடாமுயற்சி படத்துலையும் நடிச்சிட்டு வராருங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். கன்னடத்தில் வெளியான தாலியா பாக்யா அப்படிங்கிற படத்தோட ரீமேக் படம் தான் இந்த நன்றிங்கிற திரைப்படம். இந்த படத்தை நடிகர் ஏவிஎம் ராஜன் தான் தயாரிச்சிருக்காருங்க. இந்த படத்தில் நடிக்க ஃபர்ஸ்ட் ஏவிஎம் ராஜன் விஜயகாந்த் கிட்ட தான் கேட்டிருக்காருங்க. ஆனால் அப்போது விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நல்லா ஃபேமஸான ஹீரோவாக வளர்ந்துட்டதுனால ஒரு பெரிய தொகையை சம்பளமாக கேட்டிருக்காருங்க. ஆனால் அவ்வளோ பெரிய தொகையை கொடுத்து முடியாத சூழ்நிலையில் இருந்ததுனால ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா சம்பளத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு நடிச்சு கொடுங்க அப்படின்னு விஜயகாந்த் கிட்ட கேட்டிருக்காருங்க. ஆனால் அந்த டைமில் விஜயகாந்தும் அவரோட நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரும் அதை அக்செப்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருந்ததுனால முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டாராமாங்க. ஆனால் அதோட மட்டும் விடாமல் இது இது வந்து கன்னட படம் தானே, அந்த படத்தில் நடித்த பையனையே பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனையும் சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்ன மாதிரியே அர்ஜுனையே இந்த தமிழ் படத்துலையும் நடிக்க வச்சிருக்காரு ப்ரொடியூசர். அர்ஜுன் மட்டும் இல்லாமல் கார்த்திக், நளினி, மகாலட்சுமின்னு எல்லாரும் சேர்ந்து நடித்த இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சங்கர் கணேஷ் மியூசிக் பண்ணியிருக்காருங்க. கவிஞர் வாலி பாடல்கள் எழுத படம் சூப்பர் ஹிட் ஆயிருக்குங்க. அதுக்கப்புறம் தான் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகி ஒரு முன்னணி நடி நடிகராக உயர்ந்திருக்காருங்க. ஸோ தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன் கிடைக்கிறதுக்கு கேப்டன் விஜயகாந்த் தான் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்காருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சினிமா நியூஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.